நேர்களுக்கு என் அன்பான வணக்கம் நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்க போகுது சித்தர் வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் ஆகட்டும் இந்த பன்னிரெண்டு ராசிக்குள் அடங்கி இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் வணங்க வேண்டிய சித்தர்கள் யார் யார் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் இந்த பதிவில் முழுக்க பார்க்க இருக்கிறோம் முதல்ல பார்த்தோம்னா சித்தர் அப்படிங்கிற ஒரு ஒரு மனித நிலையிலிருந்து இறைவ நிலையை அடைந்தவர்களை தான் நம்ம வந்து சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் கட்டாயம் வந்து யார் ஒருத்தங்களுக்கு கர்ம வினையினால ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கோ ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து அந்த ஜோதி ஆகிய இருள் கொண்டிருக்கோ கட்டாயம் அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தோன்னா சித்தருடைய வழிபாட்டு முறை தான் சரி முறையான ஒரு சித்தர் வழிபாட்டு முறை எப்படி செய்யணும் அப்படிங்கறத பத்தியும் தெளிவாக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி சித்தர் என்ற வார்த்தையிலேயே நமக்கு வந்து சித்தி அப்படின்ற ஒரு வார்த்தை கிடைச்சிருக்கு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை சித்தி அப்படின்னா காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியது தான் இந்த சித்தி அப்படின்னு சொல்லக்கூடியது முதல்ல இந்த சித்தர் வழிபாட்டு முறையை எப்படி துவங்கணும் எந்த நாளில் துவங்கணும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்து வந்துட்டுருக்கு முதல்ல இந்த சித்தர் வழிபாடு துவங்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று அமாவாசை தினமாக இருக்கணும் அடுத்தது பார்த்தோன்னா பௌர்ணமி அமாவாசை சிறப்பாக பௌர்ணமி சிறப்பா என்று கேட்டீங்கன்னா கட்டாயம் பௌர்ணமி சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம் சோ அதற்கடுத்து வந்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருடைய ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிற பிறந்த நட்சத்திர நாள் என்று சிதர் வழிபாடு தாராளமாக நீங்க செய்யலாம் அடுத்ததாக பார்த்தோம்னா நிறைய பேருக்கு வந்து கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையினால பாதிக்க உள்ளாய்ப்பீங்க ஸோ அவங்க எல்லாருமே சரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திர தினத்தன்று நீங்கள் உங்களுடைய நட்சத்திர சித்தரை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு உண்டான ஒரு தீர்வு அப்படிங்கிறது கடன் பிரச்சனையில் கிடைக்கும் சரி இப்போ முதல்ல இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள்க்கு சொல்லிடுறேன் இப்போ ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரம் பரணின்னு எடுத்துப்போம் அந்த பரணியில இருந்து நீங்க கவுண்ட் பண்ணும் பொழுது இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரம் வந்து வருது ஸோ அஸ்வினி நட்சத்திர நாளன்று பரணி நட்சத்திரத்துக்குரிய சித்தர் வழிபாடை நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிடும் சரி இப்ப முறையான ஒரு சித்தர் வழிபாட்டுக்கு என்னென்ன பொருட்கள் நம்ம வந்து வாங்கிட்டு போகணும் ஒரு சித்தருடைய ஜீவ சமாதிக்கு நீங்க வந்து போறீங்க ஒரு வழிபாடுக்காக போறீங்கன்னா நிச்சயம் வந்து சித்தர் அவர்கள் வந்து பார்த்தோம்னா நெருப்பின் வழியாகவும் காற்றின் வழியாகவும் தான் நமக்கு வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்காரு ஸோ கட்டாயம் நீங்க வாங்கி கொண்டு போக வேண்டிய இரு பொருட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கற்பூரமும் ஊதுபத்தியும் தான் ஸோ உங்களுடைய வயதுக்கு தகுந்தார் போல் அந்த ஜீவ சமாதியை வந்து சுற்றி வர வேண்டும் இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு வயது அல்லது முப்பது வயதா இருந்தாலுமே சரி அத்தனை முறை நீங்க அந்த ஜீவ சமாதியை கட்டாயம் வந்து சுற்றி வர வேண்டும் ஸோ அப்பொழுது தான் வந்துட்டு உங்களுக்கு உண்டான முழு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வயதுலையுமே சரி நமக்கு நம்மளையே அறியாம ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஜீவராசிகளை நம்ம அழிச்சிருப்போம் ஈ எறும்புகளை கூட நமக்கே தெரியாம நம்ம கைப்பட்டு ஏதாவது துன்பத்துக்கு ஆளாயிருக்கும் தான் வந்துட்டு ஒவ்வொரு வயதிற்குமே ஒவ்வொரு சுற்றுக்கள் நீங்க அந்த ஜீவ சமாதிய சுற்றி வரணும் அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே வந்து அதுதான் அடுத்த நட்சத்திரமாக இருக்கக்கூடியது பார்த்தோன்னா பூசம் கமலமுனி சித்தருடைய வழிபாட கட்டாயம் இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் டார்க் ப்ளூ ஆடை உடுத்தி கொண்டு இந்த நிறத்தில் தான் நீங்கள் ஆடை உடுத்திக்கொண்டு கொண்டு குறிப்பிட்ட இந்த கமலமுனி சித்தர் வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது திருவாரூரில் இருக்கக்கூடிய இந்த ஜீவ சமாதிக்கு நீங்கள் போய் தரிசனம் மட்டும் பண்ணிட்டு வாங்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளில் நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க இப்போ இருபத்தி ஏழு சித்தர்கள் உடைய வழிபாடு எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த சித்தர் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம் முறையாக வந்து இந்த சித்தருடைய வழிபாடை எப்படி வீட்டில் செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்தோன்னா வீட்டில் வந்து ஒரே ஒரு ஊதுபத்தி ஏற்றி உங்க முன்னாடி வைங்க வெள்ளை விரிப்பு விரித்து அதற்கு மேல் நீங்கள் அமரணும் ஸோ சமணங்கால் போட்டு நீங்கள் அமர்ந்து அந்த வெள்ளை விரிப்பு மேலே கண் மூடி அந்த ஊதிபத்தியின் வரக்கூடிய அந்த வாசன திர திரவியத்தை மட்டும் நீங்க முகர்ந்து கொண்டு உங்களுடைய நட்சத்திரத்துக்குரிய சித்தரை உங்க கண்ணு முன்னாடி நிலைநாட்டி ஒரு அரை மணி நேரம் வந்து நீங்க தியானத்தை துவங்குங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை அதையோ சிங்க கண்ண மூடி சொல்லுங்க அவர்கிட்ட ஸோ கட்டாயம் அந்த அரை மணி நேரம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் நான் கோவிலுக்கு போய் ஒரு சித்தர் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறவங்க கற்பூரம் ஊதுபத்தி வாங்கிக்கோங்க உங்களுக்கு வயதுக்கு தகுந்தார் போல இப்போ ஒருத்தர் ஐம்பது வயதுல சித்தர் வழிபாடு செய்கிறீங்கன்னா ஐம்பது கற்பூர வில்லைகள் நீங்கள் வாங்க வேண்டும் ஸோ ஒவ்வொரு முறை நீங்கள் ஐம்பது சுற்றுக்கள் சுற்றும் பொழுதும் சரி ஒவ்வொரு சுற்றுக்கும் வந்து அஞ்சு ஜீவ சமாதி முன்னிலையில ஒரு கற்பூரத்தை நீங்கள் ஏற்றணும் அப்பொழுதுதான் ஒவ்வொரு வயதில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த உங்களுக்கே அறியாத ஒரு பாவநிலைகள் ஆகட்டும் அதற்கு ஒரு பலன் உங்களை வந்து பாதிக்காமல் ஒரு நன்மையை தரக்கூடியதாக அந்த கற்பூரத்தின் ஒளி வந்து உங்களுக்கு கொடுக்கும் ஸோ எப்பயுமே ஒரு சித்தர் வழிபாடு செய்கிறீங்கன்னா பருத்தி ஆடை உடுத்தி கொண்டு செல்லுங்க ஜீவ சமாதிகளுக்கு அப்பொழுது தான் வந்து அதன் வழியாக உங்களுக்கு பலன் வந்து அதிகரிக்கும் ஸோ மெயினாக வந்து இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு சிறப்பான ஒரு சித்தர் வழிபாட்டு முறையும் பார்த்தாச்சு வீட்டிலே ஆகட்டும் கோவிலுக்கு போய் ஒரு தரிசனம் செய்கிறதாகட்டும் இது எல்லாமே வந்து விவரமாக நம்ம பார்த்தோம் இந்த பதிவு ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை நன்றி வணக்கம்